வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். ஒரு நபர் காட்டுக்குள்ள போய் ஒரு மரத்துல இருந்து ஒரு கிளியை புடிச்சிட்டு வந்து அவர் வீட்டுல ஒரு தங்க கூண்டுக்குள்ள போட்டு அதை வளர்க்குறாருங்க. அந்த கிளிக்கு நேரத்துக்கு தேவையான உணவுகள் எல்லாம் அவர் கொடுக்குறாரு. அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, தங்க கூண்டுக்குள்ள இந்த கிளி இருக்கு, அதுக்கு தேவையான உணவுகள் எல்லாம் நம்ம கொடுக்குறோம், அது சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மனநிலையில அவர் இருக்காருங்க. ஆனா அந்த தங்க கூண்டுக்குள்ள இருக்க கிளியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சிறை கைதி மாதிரி தான் அது வாழ்ந்துகிட்டு இருக்குங்க. அது தங்க கூண்டுக்குள்ள இருந்தாலும் சரி, தேவையான உணவுகள் நேரத்துக்கு அதுக்கு கிடைச்சாலும் சரி, அது சுதந்திரமா இல்லைங்கிற ஒரு ஏக்கம் அதுக்கு எப்பயுமே இருந்ததுங்க. காட்டுக்குள்ள தன் நண்பர்களோட பறந்து தெரிந்து சந்தோஷமா இருந்தோம், இப்படி சிறைப்பட்டு இருக்கமேங்கிற ஒரு வருத்தம் அதற்கு ரொம்ப அதிகமா இருந்ததுங்க. ஒரு நாள் அந்த கிளியினுடைய ஓனர் அந்த கிளி கிட்ட ஒரு தகவலை சொல்றார். எந்த காட்டுக்குள்ள இருந்து உன்னை நான் பிடிச்சிட்டு வந்தனோ அதே காட்டுக்கு இன்னொரு வேலையை நான் மறுபடியும் அங்க போறேன், உன்னுடைய நண்பர்கள் கிட்ட ஏதாவது தகவல் நான் சொல்லணுமா அப்படின்னு கேட்கிறார். அந்த கிளி உடனே அந்த ஓனர் கிட்ட சொல்லுது, இப்ப நான் சொல்ற இந்த தகவலை மட்டும் என் நண்பர்கள் கிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு. என் நண்பர்களோட இருந்த அந்த காலகட்டத்தை தான் ஒவ்வொரு நாளும் நினைவு கூர்ந்து பார்த்து நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லுங்க. திரும்ப எப்பயாவது அவங்கள சந்திக்க மாட்டேனா அப்படிங்கிற ஏக்கத்துல ஒவ்வொரு நாளும் இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க. என்னதான் நான் தங்க கூண்டுக்குள்ள இருந்தாலும் அவங்களுடைய நினைவுகள்ல தான் நான் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த கிளி அந்த ஓனர் கிட்ட சொல்ல சொல்லுதுங்க. ஓனரும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி அந்த காட்டுக்குள்ள போறாரு. அங்க இருக்கக்கூடிய கிளிகள் கிட்ட அந்த தகவலை சொல்றாரு. அந்த கிளியினுடைய ஓனர் இந்த தகவலை சொல்லி முடிச்ச உடனே மரத்துல இருந்து ஒரு கிளி அப்படி மயங்கி கீழே விழுகுதுங்க. அவர் கிட்ட போய் பாக்குறாரு, அந்த கிளிய பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குதுங்க. அப்பதான் அவர் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறாரு. தன்னுடைய நண்பன் கஷ்டத்துல இருக்கிறத கேள்விப்பட்ட உடனே அதை தாங்கிக் கொள்ள முடியாம இந்த கிளி இறந்து போச்சு அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த தகவலை வீட்டுக்கு போய் அந்த கூண்டுக்குள்ள இருக்கிற அந்த கிளி கிட்ட சொல்றாருங்க. அந்த கிளி இதை கேட்டவுடன் அப்படியே அதுவும் மயங்கி கூண்டுக்குள்ள விழுகுதுங்க. இவருக்கு ஒரே அதிர்ச்சி. கூண்டை திறந்து கிளியை வெளியே கொண்டு வந்து ஒரு பெஞ்சில வச்ச உடனே அந்த கிளி பறக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பறந்து போய் ஒரு உயரமான இடத்துல உட்காந்துக்கிட்டு தன்னுடைய ஓனர் கிட்ட ஒரு தகவலை சொல்லுது. கீழே மயங்கி விழுந்து இறந்து போன மாதிரி நடிச்சு அந்த கூண்டுக்குள்ள இருந்து வெளியில தப்பிச்சு வா அப்படிங்கிற அந்த சிக்னலை தான் என் நண்பன் உங்க மூலமா எனக்கு சொல்லி அனுப்பிச்சான். அதை தான் நான் ஃபாலோ பண்ணேன். என் நண்பனும் மரத்துல இருந்து கீழே விழுந்து இறந்தெல்லாம் போகல, அவன் சும்மா நடிச்சான். இந்த தகவல் மூலமாக நான் தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை தான் நான் இப்ப ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளி அங்கிருந்து பறந்து போயிடுச்சுங்க. இப்ப நான் சொன்ன இந்த கதை நம்ம எல்லாருடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. மனம்ங்கிற தங்க கூண்டுக்குள்ளதான் நம்ம எல்லாருமே அடைபட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எப்படி அந்த தங்க கூண்டுக்குள்ள இருந்த கிளிக்கு தேவையான உணவுகள்லாம் கிடைச்சிட்டு இருந்தது நேரத்துக்கு, அதே மாதிரிதான் புலன்கள் மூலமா இங்க நிறைய விஷயத்த நம்ம உள்வாங்கிக்கிட்டு இருக்கோங்க. அது எல்லாமே நமக்கு தற்காலிகமான சந்தோஷத்தை தான் கொடுக்குதுங்க. ஆனா நிரந்தரமான ஒரு அமைதியும் ஒரு மகிழ்ச்சியும் நமக்கு கிடைக்கிறது கிடையாதுங்க. ஒரு ஏக்கத்தோட ஒரு வெறுமையோட தான் பூமியில மனிதர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பா அந்த பூமியில வாழ்ற வாழ்க்கை பாத்தீங்கன்னா karma க்கு உட்பட்டதுங்க. த்ரீ டைமென்ஷனல் வேர்ல்டுல இன்பம் துன்பம் மாறி மாறி வந்துகிட்டு இருக்குங்க. அதனாலே பாத்தீங்கன்னா எல்லாரும் ஈஸியா சோர்வடைஞ்சிடறாங்க.
எப்படி அந்த தங்க கூண்டுக்குள்ள இருந்த கிளியை மீட்டெடுக்கிறதுக்கு அதனுடைய நண்பன் ரொம்ப அழகா சிக்னல் கொடுத்துச்சோ, அதே மாதிரி இறைவனும் நம்ம இந்த மனம்ங்கிற அந்த மேட்ரிக்ஸ்ல இருந்து, இந்த மனம்ங்கிற மாயில இருந்து நம்ம விடுபட்டு பரிபூர்ணமான சுதந்திரத்தை அனுபவிக்கிறதுக்காக இறைவனும் நமக்கு வெவ்வேறு விதமாக சிக்னல் கொடுத்துட்டு தாங்க இருக்காரு. பரபரப்பா நம்ம எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு மணி நேரமாவது உங்களுக்காக நேரத்தை ஒதுக்குங்க. தனிமையில இருங்க, தியானம் பண்ணுங்க, நன்றி உணர்வு பிரார்த்தனையை வெளிப்படுத்துங்க, மந்திர ஜபம் பண்ணுங்க. ஆன்மீக பயிற்சிகளை நீங்க தொடர்ந்து செய்து வரும்போது நீங்க ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் டைமென்ஷனை ஆக்சஸ் பண்ண முடியுங்க. அதாவது karma க்குட்பட்ட உலகத்தை கடந்து இறைவனோடு தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்பு அப்பதாங்க நீங்க ஏற்படுத்த முடியும். இந்த மாதிரி பயிற்சிகள் மூலமாக இறைவனோடு நீங்க தொடர்பு கொள்ளும் போது இறைவன் உள்ளுணர்வு மூலமாக உங்களை அற்புதமா வழி நடத்துவாருங்க. எந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஈடுபடணும், எந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடக்கூடாது, எந்த மாதிரி முடிவுகள் எடுக்கணும், எல்லாமே அவர் உங்களை நேர்த்தியா வழி நடத்துவாருங்க. குறிப்பா இறைவன் கொடுக்கிற சிக்னலை உள்வாங்கி அதற்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையை வாழும்போது மிகப்பெரிய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த முடியும். ஒரு நாட்டினுடைய ராஜா பல வருடங்களாக கடுமையா தவம் செய்யறாருங்க. அவருடைய தவத்தின் வலிமையின் காரணமாக இறைவன் அவருக்கு ஒரு நாள் காட்சி கொடுக்கிறார். இறைவன் ராஜா கிட்ட கேட்கிறார், என்ன வேணாலும் கேளு, உனக்கு நான் தரேன் அப்படிங்கிறார். உடனே ராஜா கடவுள் கிட்ட கேட்கிறார், இறைவா, இப்ப நான் உங்களை பார்த்த மாதிரி என் நாட்டுல இருக்க எல்லா மக்களும் உங்களை பார்க்கணும், அந்த ஒரு வாய்ப்பை இந்த நாட்டு மக்களுக்கு கொடுங்களேன் அப்படின்னு ரொம்ப மன்றாடி கேட்கிறாருங்க. உடனே கடவுள் ராஜா கிட்ட சொல்றார், ஒரு மலையினுடைய உச்சியை காமிச்சு அந்த மலை உச்சிக்கு உன்னுடைய நாட்டு மக்கள் எல்லாரையும் நீ அழைத்துட்டு வா, நிச்சயமா உன் நாட்டு மக்கள் எல்லாருக்குமே நான் காட்சி கொடுக்குறேன் அப்படிங்கிறார். கடவுளை நேர பாக்குறதுக்கான வாய்ப்பு உங்க எல்லாருக்குமே இருக்குங்கிற செய்தியை ராஜா நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துறாருங்க. நாட்டு மக்களும் எல்லாருமே உற்சாகமா ராஜாவோட சேர்ந்து மலையேற ஆரம்பிக்கிறாங்க. மலை ஏறி கொஞ்ச தூரத்திலே பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியில வெள்ளி புதையல் கொட்டி கிடக்குதுங்க. இதை பார்த்த உடனே நிறைய மக்கள், ஆ வெள்ளி புதையல் கிடைச்சிருக்கு, கடவுளை அடுத்து பாத்துக்கலாம் அப்படின்னு அந்த புதையலை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. ராஜாவும் தடுத்து எல்லார்கிட்டையும் சொல்றாரு, வாங்க நம்ம கடவுளை பார்ப்போம், இதெல்லாம் அடுத்து பாத்துக்கலாம் அப்படின்னு. அதெல்லாம் யாரும் கேட்கிற மாதிரியே இல்லைங்க. எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா எப்படியாவது வெள்ளி புதையல் எவ்வளவு நாளும் நம்ம எடுத்துட்டு போயிடணுங்கிற ஒரு மனநிலையில ராஜா சொல்றதை கேட்காம அந்த வெள்ளி புதையல் இருக்கிற இடத்த நோக்கி போயிடுறாங்க. அப்புறம் ராஜா என்ன பண்றாரு, மீதி மக்கள் எல்லாரையும் கூட்டிட்டு மலையேற ஆரம்பிக்கிறாரு. மலை ஏறிட்டு இருக்கும்போது இன்னொரு குறிப்பிட்ட பகுதியில பாத்தீங்கன்னா தங்க புதையல் கொட்டி கிடக்குதுங்க. இதை பார்த்த உடனே நிறைய மக்கள், ஆ தங்க புதையல் இருக்கு, கடவுளை அடுத்து பாத்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்க புதையல் எடுக்கிறதுக்கு போறாங்க. ராஜா எவ்வளவோ தடுத்து பாக்குறாரு, யாரும் அதை கேட்கிற மாதிரியே இல்லைங்க. கடைசியா ராஜா, அவருடைய மனைவி, பிள்ளைகள், உறவினர்கள் மட்டும்தான் இருக்காங்க. மற்ற எல்லாருமே புதையல் எடுக்க போயிட்டாங்க. இவங்க எல்லாருமே மேற்கொண்டு மலையேற ஆரம்பிக்கிறாங்க. மலை ஏறிட்டு இருக்கும்போது அங்க ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா வைர புதையல் கொட்டி கிடக்குதுங்க. இதை பார்த்தவுடன் ராஜாவுடைய மனைவி, பிள்ளைகள், உறவினர்கள் எல்லாரும், ஆ வைர புதையல், நாங்க அதை போய் எடுக்க போறோம் அப்படின்ட்டு கிளம்பி போறாங்க. ராஜா தடுத்து பாக்குறாரு, யாரும் கேட்க மாட்டாங்க.
கடைசியா வருத்தத்தோட ராஜா மட்டும் மலை உச்சிக்கு போறாருங்க. கடவுள் ராஜாக்கு காட்சி கொடுக்கிறார். புன்னகையோட கடவுள் ராஜா கிட்ட கேட்கிறாரு, எங்க உன் நாட்டு மக்கள் எல்லாருமே என்ன பார்க்கணும்னு நினைச்சாங்களே அப்படின்னு கேட்கிறாரு. ராஜா அப்படி தலை குனிஞ்சு நிக்கிறாருங்க. உடனே கடவுள் ராஜா கிட்ட சொல்றாரு, இந்த பூமி karma க்கு உட்பட்டது, மாயைக்கு உட்பட்டது. அதனால அந்த மாயை கடந்து கடவுளை நினைக்கிறதே பெரிய விஷயம். ஆனா நீ கடும் தவத்தால் மாயை கடந்து இறைவனை உனக்குள்ள உணர்ந்தனாலதான் நான் உனக்கு காட்சி கொடுத்தேன். கோடிக்கணக்கான மக்கள் இந்த பூமியில இருந்தாலும் சில பேர்னால மட்டும்தான் கடவுளை உணர முடியும். அந்த வாய்ப்பு உனக்கு கிடைச்சிருக்கு. உன் நாட்டு மக்களுக்கு இன்னும் அதற்கான பக்குவம் இல்லை. அதனால அதை நினைச்சு நீ வருத்தப்படாதன்னு கடவுள் ராஜா கிட்ட சொல்லியிருக்காரு. ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கணும், கடவுளை உணரணும் அப்படிங்கிற அந்த சாத்தியக்கூறுகள்லாம் அதிகமா இருந்ததுங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப சவாலான ஒரு காலகட்டத்துல நம்ம இருக்கோங்க. கையில இருக்கக்கூடிய மொபைல் போன் நமக்கு போதுங்க. யோசிச்சு பாருங்களேன், அதுல வரக்கூடிய செய்திகள் கண்ணா பின்னா நமக்கு நெகட்டிவான எண்ணங்களை கொண்டு வருது. ஏற்கனவே எண்ணங்களுடைய பிடியில நம்ம மாட்டி முழிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த சோசியல் மீடியால இருந்து வரக்கூடிய அந்த செய்திகள் மூலமா இன்னும் நிறைய நெகட்டிவான எண்ண குவியல்கள் நம்மளை ஆட்கொண்டு இருக்குங்க. இந்த மாதிரி காலகட்டத்துல கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணும், கடவுளை உணரணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை வர்றதே பாத்தீங்கன்னா இறைவனுடைய அருளால் தான் அது நடக்குங்க. ரமண மகரிஷி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இறைவனுடைய அருள் இருந்தா மட்டும்தான் இறைவனை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சியை நம்ம எடுப்போமாங்க. இப்ப எதற்காக இந்த தகவலை உங்ககிட்ட நான் சொன்னேன் அப்படின்னா, இறைவனுடைய அருள் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு அபரிவிதமா இருக்குங்க. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ நீங்க பார்க்க மாட்டீங்க. நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் நீங்க பாக்குறீங்கன்னாலே இறைவனுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு இருக்குங்க. அதனாலதான் இறைவனை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு வாஞ்சி உங்க ஒவ்வொருத்தருக்குள்ளும் இருக்கு. இந்த மாய உலகில இறைவனுடைய அருள் ஏற்கனவே உங்களை வழி நடத்திக்கிட்டு இருக்கும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், போராட்டங்களை பத்தி எதற்கு நீங்க வருத்தப்படுறீங்க? அப்ப அடிப்படையா நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாளும் தனிமையில ஒரு ஒரு மணி நேரம் உங்களுக்காக நீங்க ஒதுக்குங்க. ரெகுலரா ஆன்மீக பயிற்சிகள் தொடர்ந்து செய்யும் போது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைவன் உள்ளுணர்வு மூலமா உங்களை அற்புதமா வழி நடத்துவாருங்க. எப்படி அந்த தங்க கூண்டுக்குள்ள இருக்க கிளியை மீட்டெடுப்பதற்கு அதனுடைய நண்பன் அற்புதமா அதற்கு சிக்னல் கொடுத்தானோ, அதே மாதிரி தொடர்ந்து நீங்க ஆன்மீக பயிற்சிகள் செய்யும் போது உங்க வாழ்க்கை சூழ்நிலைகளை நீங்க கடந்து செல்வதற்கு இறைவன் உள்ளுணர்வு மூலமாக உங்களை அற்புதமா வழி நடத்துவாருங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் இறைவனோடு தொடர்புல இருந்து கொண்டு இறைவனை மையப்படுத்தி உங்க வாழ்க்கையை வாழும் போது உங்க வாழ்க்கையில பல அற்புதங்கள் நிகழுங்க. இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லார்கிட்டையும் தாழ்மையா ஒரு விஷயத்த கேட்கணும்னு நினைக்கிறேங்க. கீழே கமெண்ட்ஸ்ல இறைவனுடைய அருள் கிடைத்ததற்கு நன்றி அப்படின்னு உணர்வுபூர்வமா டைப் பண்ணுங்க. இது இறைவனுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து நன்றியை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பா நான் பாக்குறேங்க. எல்லா ஆபத்திலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். இது நான் உனக்கு கொடுக்கும் வாக்குறுதி என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.